ஹரி ஓம். 31வது அத்தியாயம். இப்போ மைத்ரேய சொல்றார், அதாவது பிரச்சேதஸ்க்கு முன்னாடியே சொல்லிட்டார், 10,000 வருஷம் 10 லட்சம் வருஷம் நீங்கள் சுக துக்கங்களை அனுபவிப்பீங்கன்னா 10 லட்சம் ஆயிடுத்து. அவள் வந்து அவ ரொம்ப அழகாக தக்ஷன் கிட்ட வந்து ஆட்சியை பார்த்துக்கோன்னு சொல்லி அவள் வனப்பிரசம் போயாச்சு. ஏன்னா பிரம்மதேவருடைய அந்த புத்தி அவருடைய தத்துவ சிந்தனை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அப்போ நேராக தீக்ஷிதா பிரம்ம சத்ரேன சர்வபூதாத்ம மேதசா பிரதீச்சியா மேற்கு பார்த்து போறா. மேற்குல வந்து ஜாஜலிங்கிற அந்த மகரிஷி இருக்கிற அந்த இடத்துல போயிட்டு அவன் வந்து அங்கே ஆன்ம ஞானம் விசாரம் செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறான். அப்போ அவர்கள் என்ன செய்தார்கள்ங்கிறது இதே தான் நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி துருவனுடைய விஷயத்துல பார்த்தோம், அதுக்கு முன்னாடி கர்தமன்கிட்ட பார்த்தோம். இப்போ நம்மளே சொல்லிக்கணும், அங்கே போனால் அவன் அக்னிஹோத்ராதி கர்மங்கள் பண்ணி மூச்சை அடக்கி பிராணாயாமம் பண்ணி அஷ்டாங்க யோகம் செய்து கொண்டு பகவானை தாரணையில் நிறுத்தி பகவானிடத்தில் சென்றடைவார்கள். அப்படிதானே இல்லையா வனப்பிரசம். அதுதான் இங்கே அவர் சொல்றார். இப்போ வந்து பிரச்சேதஸ் அங்கே ஆரம்பித்த உடனே அங்கே ஒருத்தர் வந்தாராம். யாருன்னா நாரதர். எல்லோருக்கும் அந்த பகவானுடைய இடத்துல போய் சேர்றதுக்கு உண்டான வழியை சொல்றது நாரதர் தான் இல்லையா. நாரதர் வந்தார். பிரச்சேதா ஊச்சுகோ அவர் பார்த்தோன்னே சுவாகத்தம் தே, வாங்கோ நல்லது வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுரர்ஷேத்திய திஷ்டியா நோ தர்ஷனம் கதக வந்து உட்காருங்கோ. நீங்க வந்தல்னா தவ சங்கிரமணம் பிரம்மன் அபயாய யதாரவேகே. சிலர் வந்தா ஏன் வந்தான்னு இருக்குமே, அப்படி இல்லை, நீங்க வந்தேன்னா என்ன ஆகும்னா எங்களுக்கு பயங்கிறதே போயிடும். அப்படிப்பட்டவர் நீ, சூரியன் மாதிரி ரவி மாதிரி இருக்கேள். ரவே சம்போதன பிரதமன்ல கூப்பிடுற, இருளை அஞ்ஞானம் என்ற இருளை நீக்குகின்ற சூரியனே. என்ன அஞ்ஞானம்? கிரசாசிரமத்திலேயே இருந்துட்டோம், அவ்வளவுதான், வானப்பிரசம் வந்துட்டோம், இனி யம பயமும் இருக்கும், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் தெரியாது, அந்த அஞ்ஞானத்தை நீக்குபவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஆன்ம தத்துவம் எல்லாம் இவளுக்கு தெரியும் ஆல்ரெடி. ஆனா நம்மள மாதிரி சச்சங்கம் இருக்க வரைக்கும் அப்படியே ஞாபகத்துல இருந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கேட்டா, ஆமா அதை படிச்சிருக்கேன், நான் கூட படிச்சிருக்கேன், இப்ப மறந்து போயிடுத்து அப்படி அந்த மாதிரி இவ சொல்றா. இவ வந்து நம்மள மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு 10 லட்சம் வருஷம் இல்லையா, அதனால மறந்து போயிட்டான். நாங்களும் எங்க ருத்ர கீதம் பண்ணி ருத்ரர் சொல்லியிருக்கார், பெருமாளே சொல்லியிருக்கார், மறந்துடுத்து, அதனால எங்களுக்கு திருப்பி சொல்லுங்கோ அப்படிங்கிற அந்த சம்சார சாகரத்தை பவசாகரம் துஸ்தரம், இந்த கோரமான சம்சார சாகரத்தை கடக்கிறதுக்கு ஏனாங்ஞசா தரிஷ்யாமோ எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கோன்னு சொல்ற. மைத்ரேயசல பச்சையத்தை சொன்ன உடனே நாரத முனிவர் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்காக தானே அவர் திரிலோக சஞ்சாரியா நடந்துட்டு இருக்கார். அப்ப இப்படி கேட்பியான்னு பார்த்துட்டு இருந்தேன்ற மாதிரி அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அப்ப பகவான் இடத்துல தஜ்ஜன்மதானி கர்மானி ததாயுஸ் தன் மனோ வச்சக, அதுதான் விஷயம். மனசை ஒரு நிலைப்படுத்தி பூஜை பண்றது, பேருக்காக பண்றது இல்லை. அப்போ அந்த மாதிரி பண்ணி அந்த அந்த நுணாம் ஏனேக விஸ்வாத்மா சேவியதே ஹரீரீஸ்வரக, அவரை வந்து பகவான் கொடுத்த அந்த ஆயுளில் நல்ல சத் விஷயங்களை செய்து கொண்டு அவரை நினைத்து கொண்டிருப்பது நம்முடைய கடமை. அப்போ அவர் சொல்றார் எல்லாருக்கும், அதாவது ஒரு ஒரு ஒருத்தருக்கும் என்னென்னலாம் பிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பிக்கிறது கிம் ஜன்ம ஸ்திரிபிர்வேக ஷௌக்ல சாவித்யார யாக்ஞைன்னு. த்விஜனுக்கு, பிராமண குலத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன பண்ணலாம், மூன்று வகையா சொல்றதெல்லாம் சொல்லிட்டு சௌக்லம், அதுக்கப்புறம் வந்து சாவித்திரம் யக்ஞாதி கர்மங்கள் பண்றது, யஜ்ஞோவிதம் போடுறது, அதுக்கப்புறம் யாக்ஞிகம், இந்த மாதிரி கர்மாக்களை செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய விதிமுறை. அடுத்தது வந்து ஸ்ரேயசாமி சர்வேஷாத்மா ஹியவதீரர்த்ததக. அப்போ நான் யாரு நான் யாருன்னு முதல்ல நம்ம பார்க்கும் பொழுது நான் யார் ஹூ அமைன்னு நம்ம கேட்டாதான் அந்த ஆன்ம ஞானம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, எப்படின்னா பெரிய, அதாவது ஒரு ஒரு பிராணனை வளர்க்கறது எப்படின்னா ஒரு ஒரு வேரின் மூலமாக தானே ஒரு பெரிய மரமே வருது. அது போல பகவானை அப்படியே பூஜிக்கிறதுங்கிறது வந்து அதுக்கு நீர் ஊற்றுவதை போல, அந்த ஸ்ரீஹரியை சரணாகதி அடைந்தால் எல்லா தேவதைகளையும் நம்ம வந்து சந்துஷ்டி ஆக்கினா மாதிரி, அது பரிபூர்ணமான மாதிரி இருக்கு. அப்போ இவர் சொல்ற எந்த அளவுக்குமே எல்லா ஜீவராசிகளும் பிறக்கிறது, அது பாட்டுக்கு போயிடுறது, எல்லாம் செய்யறது. ஆனா அது ஹரிஸ்மரணை இருந்ததுன்னா என்ன ஆயிடுமா, ஹராரேவ குணப்பிரவாக, அதுல போய் ஒன்றிடும். அதான் நிர்லீன மாயுன்னு பட்டத்திரி அடிக்கடி போடுவார், ஒன்று கலந்த நிலை. அந்த ரெண்டாவது தசகத்தை கூட கடைசியில முடிக்கிறச்சு அப்படிதான் நிமக்ன கதா ரசத்துல அப்படி முழுகிவிட்டு அப்படியே ஒன்று சேர்த்த அதை அவர் சொல்றார். சொல்லிவிட்டு என்னெல்லாம், அதாவது பரபிரம்மத்துக்கிட்டேருந்து தான் எல்லா மூன்று குணங்களும் வந்தது இல்லையா. சிலருக்கு கோபம் வருது, சிலருக்கு தூக்கம் வருது. அதுவும் பாகவதம் எடுத்தா வேற தூக்கம் கண்ணை சொக்கறதுன்னு வேற சொல்றா. அது வந்து முதல்ல தூக்கம் வருமா. அது நம்ம வந்து we are fortunate to have in morning session. என்ன அதில் வந்து தூங்கினா கூட பயப்பட வேண்டாம், முதல்ல தூக்கம் தான் வருமா, அதை பண்படுத்துறதான், அதுக்கப்புறம் தான் அந்த விழிப்பு நிலை வரும் அப்படிங்கிற. அப்போ வந்து பகவானிடத்துல நமக்கு தான் இதெல்லாம் இருக்கே தவிர பகவான் வந்து அவர் மூன்று குணங்களும் வைத்து கொண்டு படைத்தாலும் அதில் அவர்களுக்கு ஒட்டுதல் இல்லை, அவர் சாத்வீக சுத்த சாத்வீக ரூபிணியாகவே இருந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி பகவான் வேற, தேனைகமாத்ம நம்ம தேகத்தோட வந்திருக்க நாம் வேற பகவான் வேறன்னு துவைதத்தை களைந்து அத்வைதத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறது தான் அடுத்தது சொல்றார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா இது பாகவத ரசம் இல்லையா, that's underlying இல்லையா. அது வந்து சொல்ற எல்லாத்துக்கும் காரணமான ஸ்வதேஜசா, அதுதான் கீவேர்டு, ஸ்வயம் பிரகாசன் ஸ்வராட்டு இல்லையா. எப்பயுமே ஒன்றுத்துலேருந்து இன்னொன்று வந்தாதான் அது வந்து குறையும். இது இதுலேருந்து வந்தது, இதுலேருந்தே எல்லாம் வந்தது, இது எதுலேருந்தும் வரல, இது இருக்கு ஆல்ரெடின்னா நித்திய பூர்ணமாக இருக்கும். அதுதான் டிஃபரன்ஸ். அதனால தான் அந்த கீவேர்டு ஸ்வதேஜசா ஸ்வஸ்தகுண பிரவாக குணப்பிரவாகனாகவும் மாத்மைக பாவேன பஜத்வ மதாத்மா. அவர் தான் எல்லாமே இருக்கார். அவரே வந்து இந்த ஊர்ண நாபி மாதிரி படைத்து அவருள்ளேயே அவரை எடுத்துக்கிறார். சிலந்தி பூச்சி எப்படி பண்றதோ அதை மாதிரி இருக்கார். அந்த விஷயத்தை தான் அவர் சொல்றார். இதெல்லாம் இருக்கும்போது அப்படிப்பட்ட அந்த பரபிரம்மத்தை நம்ம எப்படி அடையிறது? இவன்லாம் சாதாரணப்பட்ட ஆளே இல்லை. ஆனால் he is giving very simple example. அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கணும், இது நமக்காக சொன்னது வியாசர், அது வந்து பிராச்சேதஸ்க்காக பிரம்மதேவர் சொன்னதா நம்ம நினைக்கப்படாது. என்ன சொல்ற, இப்படிப்பட்ட பரபிரம்மத்தை எப்படிப்பா அடைய முடியும்னு நம்ம வந்து இவ்வளோ பெருசா இருக்கே அப்படின்னு நினைச்சா தயை போறோங்கிறார். முதல்ல தயை, நான் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா அங்கேருந்து போயிடுவார். முதல்ல என்ன, பரஜீவ கருணை. அதுதான் சொல்றார், தயையா சர்வபூதேஷு. ஏன் அதுக்கு முன்னாடி 4 ஸ்லோகம் முன்னாடி என்ன சொன்னார்? எல்லா பூதங்களையும் அவரே தான் சுஜத்தி. ஒரு அம்மாக்கு தன் குழந்தைய வந்து படைச்சுட்டு தன்னுடைய விஷயங்களை படைச்சுட்டு அதையே அவள் வந்து வேற யாரானு அதை இதுவா சொன்னான்னா ஏத்துப்பாளா? குறைஞ்சு சொன்னான்னா ஏத்துப்பாளா? இல்லை. ஏன்னா அவருடைய படைப்பு தான். அதனால என்ன ஆயிடுவாராம், சந்துஷ்டி ஆயிடுவார். சர்வபூதத்திற்குடைய நம்ம தயையோட இருந்தா அவர் சந்துஷ்டி ஆயிடுவார். தயையா சர்வபூதேசு. அடுத்தது சந்துஷ்டியா ஏனகேனவா. அது வந்து சந்துஷ்டி என்னன்னா, என்னெல்லாம் கிடைக்கிறதோ, ஏனகேன எதெல்லாம் நமக்கு கிடைச்சதோ அதை வச்சுட்டு செல்ஃப் கண்டெம்ட், பொன் செய்யும் மருந்து இல்லையா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து இல்லை, இது நல்லா இருக்கே இன்னும் 4 எடுத்துக்கலாம்னா போச்சு. இதெல்லாம் வந்து இப்போ பாகவதத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா இதெல்லாம் நம்ம பண்றோமான்னு யோசிக்கணும் இல்லையா? அதுதான் விஷயம். அடுத்தது சர்வேந்திரியோபசாந்தாய. அதை சார் அப்படியே இருக்கிறச்சே நல்லா இருக்கே, வாசனை வரதே, அதை சாப்பிடலாமான்னு தோணிடுத்துனா அதை கட்டி ஒரு இடத்துல நிறுத்தணும். வேண்டாம், இல்லை இது இல்லை நமக்கு அப்படிங்கிறத நிறுத்தணும். அடுத்து அதை சாந்தி பண்ணணும். அடுத்தது யாரெல்லாம் துஷ்ய யாசு ஜனார்தனக, அவர் துஷ்டி ஆயிடுறார். என்னன்னா, இந்த மாதிரியெல்லாம் நீ தயையோட ஸ்ரத்தையோட நீ பண்ணும்போதும் உன்னோட இந்திரியங்களுக்கு நீ ஆட்படாமல் இருக்கும் பொழுதும் உனக்கு கிடைச்சது எனக்கு இது விதிச்சது இவ்வளவுதான்ப்பா, இன்னும் கிடைச்சிருக்கலாமே நினைக்கிறது இல்லை, இன்னும் 4 கொடுத்துருக்கலாமே நினைக்கிறது இல்லை, போறோம் அப்படின்னு நினைக்கும் போது பகவானே சந்துஷ்டி ஆயிடுறார். அதை அவர் சொல்றார் ரொம்ப அழகா. இதை சொன்னதுனால இவர் இந்த மாதிரி ஒரு ஒரு படியா அவர் மேலே ஏத்திண்டே வர்றார். என்னன்னா பகவான் யாரு? பாகவதோத்தமர்களுக்கும் அடி கொடியாக இருப்பவர். அதாவது அவருக்கு வந்து பக்தன் தான் முக்கியம். அதையும் சொல்லிட்டு இப்படி லௌகீக விஷயங்கள்லயே வாழ்ந்துட்டு இருக்காம நம்ம பகவானை நினைக்கணும். சரி, அது இல்லாமல் வந்து பேருக்குன்னா சுததன குல கர்மானா மதைரியே, ஒரு மதம் இருக்கு நமக்கு, அது கர்வம். அதான் இந்த குலத்தில் இந்த இந்த இவ்வளவு தனம், இவ்வளவு கல்வி அப்படிங்கிற அந்த மதமெல்லாம் ஒழித்து ஆடம்பரமா நீ பண்ணினா அங்க இருக்கவே மாட்டேங்கிற, துஷ்டியா ஆக மாட்டேங்கிற. அது வந்து பேருக்காக தாம்பிகமா பண்ணனா அது ஏற்றுக்கொள்வதில்லை அப்படிங்கிறார். ஏன்னா அவருக்கு என்ன தெரியும், அவருக்கு வந்து இதனுடைய ரசம் என்னன்னு தெரியும். அதனாலதான் ரசஜன்னு சொல்றா. ஒருத்தருக்கு வந்து இந்த டேஸ்ட் இதுதான் தெரியுங்கும் போது அவரை போய் நீங்க வேற ஏதாவது கொடுத்து ஏமாற்ற முடியாது. Because you already know இல்லையா? அதாவது அவர் ரசஜன். அது மட்டும் இல்லை, அவர் யாரு? ஸ்ரீயம் அனுச்சரத்தியும் ததர்தி நஷ்ட த்விபத பதீன் விபுதாம்ச யத் ஸ்வபூர்ணக, ஸ்வபூர்ணமா இருக்கவர், நித்தியபூர்ணமா இருக்கவர் இல்லையா? அவர் அந்த ஸ்வரூபத்துல இருக்கின்றவருக்கு அவரிடத்துல போய் அவர்கிட்ட எப்பொழுதுமே இருக்கிறது யாரு? ஸ்ரீ தனம். தனவானா இருக்க அவர்கிட்ட போய் நம்மளுடைய பெரிய ஆடம்பரத்தையோ நம்மளுடைய அந்த மதத்தையோ அவர் முன்னாடி காட்டுறதுல என்ன அவசியம் இருக்கு? அவர் அதெல்லாம் வந்து ஒரு சட்டையே செய்ய மாட்டார். யார் பண்ணாலும், அசுரகுருவா இருந்தாலும் சரி, அதே தேவேந்திரன் பண்ணாலும் சரி, அதுல அவருக்கு விருப்பமே இல்லை. அவருக்கு எந்த நேரத்திலும் நாமா சொல்லிட்டு இருக்கவர்களை ஏத்துப்பாரே தவிர இந்த மாதிரி விஷயங்களை செய்பவர்களிடத்தில் நிற்கவே மாட்டார், அங்கேருந்து போயிட்டே இருப்பார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் இந்த மாதிரிலாம் உபதேசம் பண்ணிட்டார். சொல்லிட்டு அவர் பாட்டு பிரம்மலோகம் போயாச்சாம். பிரபஞ்சம் இந்த இவர் இதை கேட்ட உடனே பிரச்சேதஸ்க்கு அப்படியே அவ மனசெல்லாம் குவிஞ்சுடுத்து. குவிஞ்சு ஏன் ஆல்ரெடி பண்பட்ட மனம் அது இல்லையா? அதனால தத்பாதம் தியாயன்னு பகவானுடைய சரணகமலத்தையே நினைத்து கொண்டு தியாயன் தத்கதிம் யயுஹு, அந்த வைகுண்ட பிராப்தி கிடைத்தது அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சேதஸ்க்கும் நாரதருக்கும் இருக்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்ப சுகர் வந்து முன்னாடி சீன் சொல்றார். சுகர் வந்து சொல்றார் பரீட்சித்துடைய ஏஷ உத்தானபதோ மானஸ்வியானு வர்ணிதக, உத்தானபாதனுடைய வம்சாவளியை சொல்றேன். உத்தானபாதனுடைய மகன் யாரு?
ஒரு பிரதர் இருக்காரு, அதான் பிரியவிரதனும் உத்தானபாதன் மகன் தான் துருவனும்.
உத்தானபாதன். இந்த உத்தானபாதனுடைய ஆமா, துருவனும் உத்தமனும் இல்லையா? அப்போ இது முடிச்சாச்சு, உத்தானபாதன் தான் சொல்லிட்டேன். அடுத்தது பிரியவர்தன். பிரியவர்தன் இந்த சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியவிரதன் வந்து ஆத்ம வித்தியெல்லாம் அடைஞ்சு தன் குழந்தைகளுக்கு விட்டுட்டு போனா அதை வந்து இப்ப சொல்ல போறேங்கிறத அவர் வந்து ரொம்ப பக்தியோட, இதெல்லாம் வந்து நம்ம புக்கு இருக்கு கடகடன்னு படிக்கிறோம், அடுத்தது இது வரும் அடுத்தது இது வரும்னு இண்டெக்ஸ் வேற வச்சுட்டு இருக்கோம். ஆனா சுகர் எல்லாம் மனசுல ஓடிண்டே இருக்கான்.
மனசு தான் இன்ட்ரெஸ்ட்.
அதான் பரபிரம்மம். அது வந்து என்ன சொல்றதுக்கு முன்னாடி அவர் கையை கூப்பிட்டு மனசுல தியானம் பண்ணிட்டு அந்த விஷயங்களெல்லாம் நினைத்து ஆனந்த அஸ்ரு ஒழுக்கினுண்டு ஆனந்த கண்ணீர் வழியே சொல்றார்.
அடுத்து பிரியவிரதன். அப்போ அவர் சொல்றார், இப்போ மைத்ரேயர் சொல்றார், பகவான் அப்படியே நினைச்சுன்ட்டு இப்படி சொன்னாரே. இப்போ விதுரர் சொல்றார், பகவானே நீர் இந்த மாதிரி ரொம்ப அழகான விஷயங்களெல்லாம் சொல்லி என்னை அஞ்ஞானத்துலேருந்து கூட்டின்னு போறீங்களே. தன்னுடைய குருவாக மைத்ரேயர்கிட்டேருந்து பாகவதம் கேட்டுன்னு இருக்க விதுரர் சொல்றார், உங்களுக்கு வந்து பிளெயினாக எதையுமே யோசிக்க முடியாது, திருப்பி திருப்பி உங்களுக்கு கசக்கி கசக்கி ஃப்ரெஷ்ஷாக பிரெயினை வச்சுக்கவே முடியாது. பாகவதம் படித்தா கசக்கிடுவா. என்ன அடுத்து சுகர் சொல்றாரு. இப்போ சுகர் சொல்றார், விதுரர் வந்து இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா சொன்னார். சொல்லிட்டு தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்கறதுக்கு அஸ்தினாபுரம் போயிட்டார். அதாவது இப்போ பாகவதம் தெரிஞ்சுட்டாருங்கிறதுக்கு அவர் சொல்றார். அடுத்து இந்த பிரச்சேச சரிசிரத்தை கேட்கறதுனால இருக்கிற பல ஸ்ருதி ஏதத்ய சுணுயாத் ராஜன்னு யாரே கேட்க சொல்ற? இப்போ சுகர் பரீட்சித்துக்கிட்ட சொல்ற. ராஜன்னு வரும்போது நம்ம உஷாராயிடணும், புரியுறதா? ராஜன்னு யாரெல்லாம் இதை கேட்கிறாளோ அவ ஹரியர் பிதாத்மனம் ஆயுர் தனம் யச ஸ்வஸ்தி கதி ஐஸ்வர்யம் ஆப்னுயாத். அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நல்ல ஆயுசு, வெறும் ஆயுசு மட்டும் கிடைச்சா ஒரு நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட கூடிய ஆயுசு, நல்ல ஸ்ரீ யசஸ்ஸு புகழ் கிடைக்கும், மங்களங்கள் எல்லாம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும்னு சொல்லி பகவான் இடத்துல சென்று சேருவார்கள்னு ரொம்ப அழகாக 31வது அத்தியாயம் முடிச்சு 4வது ஸ்கந்தம் முடியுது. ஸ்ரீ ஹரே நம, ஸ்ரீ ஹரே நம, ஸ்ரீ ஹரே நம. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
குரு மகாராஜ் கி ஜெய். கிருஷ்ணா.
हरिः ओम्। अथ चतुर्थस्कन्धे एकत्रिंशोऽध्यायः। मैत्रेय उवाच। तद उत्पन्नविज्ञानाश्वतोक्षजभाषितं स्मरन्तात्मजे भार्यां विसृज्य प्राव्रजन् गृहात् दीक्षिता ब्रह्मसत्रेण सर्वभूतात्ममेधसा प्रतीच्यां दिशि वेलायां सिद्धो भूत्यत्र जाजलिः तान्निर्जितप्राणमनोवचोदृशो जिदासनान् शान्तसमानविग्रहान् परे अमले ब्रह्मणि योजितात्मनः सुरासुरेढ्यो तदृशे स्म नारदः। तमागतं त उत्थाय प्रणिपत्याभिनन्द्य च पूजयित्वा यदा देशं सुखासीनं मदा ब्रुवन् प्रचेतसौचः स्वागतं ते सुरर्षे अद्य दिष्ट्या नो दर्शनं गतः तव सङ्क्रमणं ब्रह्मन् अभयाय यथा रवेः। यदादिष्टं भगवता शिवेनादोक्षजेन च तद्गृहेषु प्रसक्तानां प्रायशः शपितं प्रभो तन्नः प्रत्योदयात् आत्मज्ञानं तत्त्वार्थदर्शनं येनाञ्जसा धरिष्यामो दुस्तरं भवसागरं। मैत्रेय उवाच।
इति प्रचेतसां पृष्टो भगवान् नारदो मुनिः भगवत्युत्तमश्लोक आविष्टात्मा ब्रवीन् नृपान्। नारद उवाच तज्जन्मन तानि कर्माणि तदायुस्तन्मनोवचः नृणां येन हि विश्वात्मा सेव्यते हरिरीश्वरः। किं जन्मभिस्त्रिभिर्वेह सौक्लसावित्रयाज्ञिकैः कर्मभिर्वा त्रयी प्रोक्तैः पुंसोऽपि विबुधायुषा। श्रुतेन तपसा वा किं वचोभिः चित्तवृत्तिभिः बुद्ध्या वा किं निपुणया बलेनेन्द्रियराधसा किं वा योगेन साङ्ख्येन न्यासस्वाध्याययोरपि किं वा श्रेयोरपि अन्यैश्च न यत्रात्मप्रदो हरिः। श्रेयसामपि सर्वेषाम् आत्मा ह्यवधिरर्थतः सर्वेषामपि भूतानां हरिरात्मा आत्मदः प्रिय। यथा तरोर्मूलनिषेचनेन तृप्यन्ति तत्स्कन्दभुजोपशाखाः प्राणोपहारा च यथेन्द्रियाणां तदैव सर्वार्हणमच्युतेज्या। यथैव सूर्यात् प्रभवन्ति वारः पुनश्च तस्मिन् प्रविशन्ति काले भूतानि भूमौ स्थिरजङ्गमानि तदा हरावेव गुणप्रवाहः। एतत्पदं तज्जगदात्मनः परं सकृद्विपादं सविदुर्यदा प्रभा यथा सवो जागृति सुप्तशक्तयो द्रव्यक्रियाज्ञान भिदा भ्रमाध्यया। यथा नभसि अप्रथमः प्रकाशा भवन्ति भूपा न भवन्त्यनुक्रमात् एवं परे ब्रह्मणि शक्त्यत्वमुं रजस्तमसत्त्वमिति प्रवाहः। तेनैकमात्मानमशेषदेहिनां कालं प्रधानं पुरुषं परेशं स्वतेजसा ध्वस्तगुणप्रवाहम् आत्मैकपर्वे भावेन भजत्वमत्ता। तया सर्वबोधेषु सन्तुष्ट्या येन केन वा सर्वेन्द्रियोपशान्त्या च तुष्यति आशु जनार्दनः। अपहतः सकलैक्षणामलात्मनि अविरतमेधितभावनोपहूतः निजजनवशकत्वम् आत्मनो यन् चरति चित्रवदक्षरसदां हि न भजति कुमनीषाणां सयुज्यं हरिः। अनात्मनदो प्रियो रसज्ञः श्रुतधनकुलकर्मणाम् अधैर्ये विदधि पापम् अकिञ्चनेषु सत्सो। श्रियम् अनुचरतिं तदर्थिनश्च द्विपदपदवीन् विपदांश यत्स्वपूर्णः न भजति निजभृत्यवर्गतन्त्रः कथमुं द्विसृजेत् पुमान् कृतज्ञः। मैत्रेयवाच इति प्रचेतसो राजन् अन्याश्च भगवत्कथाः श्रावयित्वा ब्रह्मलोकं ययौ स्वायम्भुवो मुनिः। तेऽपि तन्मुखनिर्यातं यशो लोकमलापहं हरे निशम्य तत्पादं ध्यायन्तः तत्कथिं ययो। एतत्ते अभिहितं शत्त यन्मां त्वं परिपृष्टवान्। प्रचेतसां नारदस्य संवादं हरिकीर्तनं। श्रीशुकोवाच य एष उत्तानपदो मानवस्यानुवर्णितः वंशः प्रियव्रतस्यापि निबोध नृपसत्तम। यो नारदात्मविद्याम् अधिगम्य पुनर्महीं भुक्तो विभज्य पुत्रेभ्य ऐश्वरं समगात्पदम्। इमां तु कौशार विनोपवर्णितां शतान्यशम्याजितवाद सत्कथां प्रवृत्तभावो अशुकला कुलो मनोहर।
तदारमूर्णाचरणं हृदा हरेः विदुरोवाच सोऽयमद्य महायोगिन् भवदा करुणात्मना दर्शितस्तमसप्पा अकिञ्चन को हरिः। श्रीशुकवाच इत्यानम्य तमामन्त्र्य विदुरो गजसाह्वयं स्वानां दिदक्षुः प्रययौ ज्ञातीनां निर्वृदाशयः। एतद्यः शृणुयात् राजन् राज्ञां हर्यर्भिदात्मनाम् आयुर्धनं यशस्वस्ति गतिमैश्वर्यमाप्नुयात्। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।